mahalayapaksham 15 நாட்கள்ல எந்தெந்த திதியில செய்யக்கூடிய தர்ப்பணத்துக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்கும்னு நம்ம பார்க்கலாம். பிரதமையில செய்யக்கூடியவர்களுக்கு பணவரவு நல்லா இருக்கும். துதியையில இரண்டாவது நாள் செய்யக்கூடியவர்களுக்கு ஒழுங்கான குழந்தை வரம் கிடைக்கும். மூன்றாவது நாளான திருத்தியையில செய்யக்கூடியவர்களுக்கு நினைத்தது அவங்க காரியம் கைகூடி நடக்கும். நாலாவது நாளான சதுர்த்தியில் செய்யக்கூடியவர்களுக்கு எதிரிகள் தொல்லை நீங்கும். அஞ்சாவது நாளான பஞ்சமியில செய்யக்கூடியவர்களுக்கு பொன் பொருள் அதிகமாக சேரும். ஆறாவது நாளான சஷ்டியில செய்யக்கூடியவர்களுக்கு பேரும் புகழும் கிட்டும். ஏழாவது நாளான சப்தமியில செய்யக்கூடியவர்களுக்கு பெரியவர்களுடைய ஆசிர்வாதம் பூரணமா கிடைக்கும். எட்டாவது நாளான அஷ்டமியில செய்யக்கூடியவர்கள் நல்ல அறிவு வளர்ச்சி இருக்கும். ஒன்பதாவது நாளான நவமியில செய்யக்கூடியவர்களுக்கு நல்ல வாழ்க்கை துணை அமைவாங்க. இன்னும் திருமணம் ஆகலைன்னா நல்ல கணவனோ மனைவியோ அமைவாங்க. திருமணமாகி அடிக்கடி சண்டை சச்சரவு வருதுன்னா நல்ல வாழ்க்கை துணையாக அவங்க மாறுவாங்க. பத்தாவது நாளான தசமியில செய்யும் பொழுது தடைகள் எல்லாமே உங்களுக்கு நீங்கி போகும். 11வது நாளான ஏகாதசியில செய்யும் பொழுது நீங்க கல்வியிலயோ கலையிலயோ ஒரு சிறப்பு எதிர்பார்க்கறீங்கன்னா அந்த முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்கும். 12வது நாளான துவாதசியில செய்யும் பொழுது உங்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்கக்கூடிய நிலைக்கு வாழ்க்கை உயரும். 13வது நாளான திரையோதசியில செய்யும் பொழுது நீண்ட ஆயுள் கிடைக்கும், தொழில் வளர்ச்சி ஏற்படும். 14வது நாளான சதுர்தசியில செய்யும் பொழுது உங்களுடைய பாவங்கள்லாம் நீங்கி உங்களுடைய புண்ணியங்கள் அடுத்த தலைமுறைக்கு போய் சேரும். 15வது முக்கியமான நாளான மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் செய்யும் பொழுது தேவர்களுடைய ஆசிர்வாதமும் பித்ருக்களுடைய ஆசிர்வாதமும் ரிஷிகளுடைய ஆசிர்வாதமும் கிடைத்து எல்லா நலன்களும் உங்க வாழ்க்கையில வந்து சேரும். ஒரு ஒரு நாளுக்கும் தனித்தனியா இவ்வளவு பலன்கள் இருக்குன்னா அப்ப 15 நாளுமே வழிபாடுகள் செய்தா எவ்வளவு நல்லா உங்க வாழ்க்கை உயரும்னு நினைச்சு பாருங்க. சோ மறக்காம இந்த mahalayapaksham 15 நாளும் தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்யுங்க.